வணக்கம் மக்களே, நான் உங்க திலிப் பாட்ஷா. இந்த வாரம் புதன்கிழமை பார்த்தோம் அப்படின்னா NOCXTUN GPS-700 Tracking Device Smart Key Finder வந்து நம்ம வந்து பிரித்து பார்த்து அதை வந்து சோதனை பண்ணியிருந்தோம். அது வந்து நம்ம பரிசு கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். பரிசு கொடுக்கணும் அப்படின்னா, அதாவது இந்த வாரம் புதன்கிழமை வந்து IPL போட்டிகள் வந்து நடந்துட்டு இருந்தது. அன்னைக்கு வந்து யார் யார் விளையாடினாங்க? ஆர்சிபியும் ஜிடியும் வந்து விளையாடினாங்க.
ஜிடி.
அதில் வந்து எந்த அணி வெற்றி பெறுமோ அந்த அணி பேர் வந்து நம்ம வந்து கருத்து பதிவு பண்ண சொல்லியிருந்தோம். அதுல இருந்து ஒருத்தர் வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த வாட்டி என்னாச்சு அப்படின்னா, ஒரு 5 பேர் வந்து கருத்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் வந்து ஜிடி அப்படின்னு வந்து கருத்து பதிவு பண்ணியிருக்காரு. அது யார் அப்படின்னா நம்ம வேற யாரும் இல்லை, நம்ம ஸ்போர்ட்ஸ் வித் ஆசில் தான். அவர் போன வாட்டியே வந்து அவருக்கு பரிசு வரலன்னு ரொம்ப வருத்தமா போனாரு. இந்த வாட்டி இன்னொரு விஷயம் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அவர் வந்து நம்ம இங்க வந்து கூப்பிட்டுருக்கோம். அவர் வந்து கூப்பிட்டு நேர்லயே வந்து இந்த பரிசு வந்து அவர் கொடுத்துடலான்னு இருக்கோம் மக்களே. இந்த வாட்டி சீட்டு குழுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால வாங்க ஸ்போர்ட்ஸ் வித் ஆசில், வாங்க உட்காருங்க, உட்காருங்க.
வணக்கம், உக்காருங்க.
வாழ்த்துக்கள்.
நன்றி, ரொம்ப நன்றி.
ஒழுங்கா ஒழுங்கா உட்காருங்க.
ரொம்ப பெருமையா இருக்கு.
போன வாரம் உங்களுக்கு வந்து பரிசு எல்லாம் ரொம்ப நீங்க வருத்தப்பட்டீங்க. இந்த வாட்டி அண்ணன் போஸ்டா வந்து நீங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க. ஏதாச்சும் சொல்லுங்க மக்களுக்கு.
நன்றி, வணக்கம்.
ஓகே,
அவ்வளவுதானா? பரிசு வந்திருக்கு. போன வாட்டி ரொம்ப வருத்தப்பட்டீங்க வரல அப்படின்ட்டு.
சொல்லுங்க, இந்த சந்தோஷம் உங்களுக்கு இப்போ எந்த அளவுக்கு?
இல்ல இல்ல, இவ்வளவு வேணாம், இவ்வளவு வேணாம், இவ்வளவு வேணாம், இவ்வளவு வேணாம்.
வேணாம், இதெல்லாம் எதிர்பார்க்கல நாங்க.
ஃபீல் ஆகுது, ரொம்ப பெருமையா இருக்கு.
சரி,
முயற்சி பண்ணா என்றும் சாதிக்க முடியும்னு சொல்லி.
புரிஞ்சுக்கிட்டியா?
என்ன அப்படின்னா அன்னைக்கு அஞ்சு பேர் வந்து கருத்து பதிவு பண்ணியிருக்காங்க.
தெரிஞ்சுக்கிட்டியா?
அதுல வந்து 4 பேர் வந்து ஆர்சிபின்னு வந்து கருத்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் வித் ஆர்சின்னு மட்டும்தான் ஜிடின்னு வந்து கருத்து வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதனால பரிசு வந்து நேரடியாக அவருக்கே வந்து கொடுத்துட்டோம். அவ்வளவுதானா? முடிச்சிடலாமா? இன்னும் அடுத்த வாரங்கள் வந்து நிறைய காணொலிகள் வந்துட்டு இருக்கு மக்களே. அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.